திருக்குவளை தந்த பெரும் தேரே, இயல் இசை நாடகம் கண்ட முத்தமிழறிஞரே, பராசக்தி முதல் ராமானுஜர் வரை சரித்திரம் கண்ட சாகாவரம் பெற்ற காவியமே, நெஞ்சுக்கு நீதி கண்ட அஞ்சுகத்தின் மைந்தனே, ஒரு நூற்றாண்டு கடந்துவிட்ட உன் அகவையின் அடிகளை நூலாக்கி வருங்கால தலைமுறைக்கு வசந்தத்தின் வாசலாக்கி வைத்துள்ளோம் பள்ளிச்சாலைகளில். ஓய்வறியா சூரியனே, குளிர்கால வெந்நீரே, தமிழகத்தின் தேர்களுக்கு காலச்சக்கரமாய் சுழன்ற சூரிய கதிரே, ஆறு முறை முதல்வராக நவீன தமிழகத்தை செதுக்கிய சிற்பியே, எண்ணற்ற திட்டங்களில் ஏழைகள் இன்புறவே ஒளிமயமான தமிழகத்தை உச்சி சூரியனாய் ஒளிர்வித்த முத்தமிழ் வித்தகரே, மருத நிலத்தில் மலர்ந்து காஞ்சி தலைவனின் காலடியில் நெய்தல் நிலத்தில் படுத்துறங்கும் பகலவனே, சாதுரத்தின் வித்தகனே, அரசியல் சாணக்கியனே, சென்னையில் வாழ்ந்த ராஜராஜ சோழனே, ஈடு இணையற்ற தலைவா, வங்கக்கடல் உள்ளவரை புகழ்மங்கா மன்னவரை வந்து தொழும் தமிழ் உள்ளவரை உன் ஆன்ம புகழுக்கு அன்பு தமிழனின் பிறந்தநாள் வணக்கங்கள்.